இல்ல டிபில அப்படி வைக்கிறதா? ஸ்க்ரீன்ல அப்படி வைக்கவா? எனக்கு ten K to thirty K views
போன கொண்டா.
வருது அக்கா. ஓ ஓகே ஓகே. நல்லது தம்பி. Very good very good. என்ன பிரசாந்த் தம்பிய ஃபேன்ஸ் லிஸ்ட்ல இருந்து தூக்கிருச்சு. ஆனா நீங்க சிங் பண்ணணுமே. ஐயையோ! அதுதானே வராது. நான் பாட்டு படிச்சோம்னா கழுத கத்துன மாதிரியே இருக்குமே. போகுதே போகுதே என் ஓடி வந்து வாய பொத்திட்டா பாப்பா. என் பைங்கிளி வானிலே அப்படித்தான் பாட்டு படிக்க விடும். ம். ம். நீங்க ஏதோ பண்ணிட்டீங்க. அதான் ஃபேன்ஸ் லிஸ்ட் வரல. ஐயோ! அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி. அதுவாவே ஆட்டோமேட்டிக்கா வரும். ஃபேன்ஸ் லிஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துச்சே உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்லேருந்தே வரலையோ தம்பி? ஆமா. ஃபர்ஸ்ட்லேருந்து உங்க பேருக்கு ஃபேன்ஸ் லிஸ்ட் வரல. ஓ! அப்ப சேனல்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன் தம்பி. பாருங்க. நல்லா பாருங்க ஃபர்ஸ்ட்லேருந்து தனுஷ், சஞ்சீவ், இப்ப விஎஸ்எம் தம்பிக்கு வந்திருக்கு. வாலு தம்பிக்கு வரலையே, வாலு பிரதருக்கு. கன்டின்யூ கமெண்ட் பண்ணேன். ஆனா புரியல என்னாச்சு. ம். சரி விடுங்க. அது ஃபேன்ஸ் லிஸ்ட் தானே. உங்கள என்னைய சொந்தக்காரங்க லிஸ்ட்ல சேர்த்துருச்சுன்னு நினைக்கிறேன். யூடியூபுக்கு இம்புட்டு அறிவு இருக்கா?
நம்ம வீட்ல இருக்கிறதுகளுக்கு தான் கொஞ்சம் கூட இல்ல.
அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு.
அவன் எப்பவுமே சுவிட்ச் ஆஃப் ஆகுற அளவுக்கு தான் வச்சிருப்பானோ? மொபைல் ரிப்பேரா இருக்கோ?
சார்ஜிங் ஏற மாட்டேங்குது. ஆட்டாதீங்க. ம், ஆட்டினா ஏறும்.
அப்ப அவன் சார்ஜர் தான் ரிப்பேரா இருக்குன்னு நினைக்கேன். ம். எனக்கு ஃபர்ஸ்ட் வந்துச்சு சிஸ்டர், இப்போதான் வரல. அப்ப கண்டினியூவா பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். சத்யா தம்பி எங்க போயிட்டீங்க அதுக்குள்ள? சொல்லாம கொள்ளாம இப்படி விட்டுட்டுலாம் போகக்கூடாது. பார்த்தீங்களா? அவங்களுக்கு தெரில போல நீங்க என் அக்கான்னு. ஆ, அதான் தம்பி அக்கான்னு தெரிஞ்சதுனால தான் ஃபேன்ஸ் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணி சொந்தக்காரங்க லிஸ்ட்ல வச்சிருச்சு. புரியுதா? சத்யா தம்பி, ஏ சத்யா தம்பி, அட எருமை, சொல்லாம கொள்ளாம ஓடி போயிருச்சு. அப்ப இன்னொரு மெம்பர் யாரோ இருக்காங்களே, பேசுங்க.